நம்ம இன்றைக்கி வந்து கிழங்கா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கடுகு போட போகிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் வந்து மீன் குழம்புக்கு நிறையா போட்டால் தான் நல்லா மணமாக இருக்கும். இந்த வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வேகணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். இப்போ நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். இது நல்லா வேகட்டும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு, நல்லா மணமாக இருக்குது. இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வேகும்போது நல்லா ஒரு வாசம் இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கிறோம். இந்த பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகா போட்டுக்கிறோம். ஏன்னா நான் மீன் குழம்புக்கு எப்பயுமே பச்சை மிளகா அதிகமாக தான் போடுவேன். ஏன்னா பழைய கஞ்சி குடிக்கிறதுக்கு அந்த பச்சை மிளகாயோட சூப்பராக இருக்கும் மீன் குழம்புல போட்டோம்னா. அந்த மிளகாய் வந்து பழைய கஞ்சிக்கெல்லாம் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிடும் போது நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தக்காளி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம குழம்பு பொடி போடுவோம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சது. நம்ம எல்லா குழம்புக்குமே இந்த பொடியை போடலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காயை போட்டுக்கிடுவோம். தேங்காயும் கொஞ்சம் சீரகமும் வச்சு அரைச்சிருக்கேன். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம், புளியை ஊற்றிக்கிடுவோம். புளியை வந்து கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறணும். குழம்பு பொடியை வந்து நம்ம போட்டது கொஞ்ச நேரம் விட்டுறக்கூடாது, அடி க கருத்துரும். பாத்திரத்துக்கு சூட்டோட இந்த பொடி வந்து அப்படி கரையர்னு ஆயிரும், குழம்பு அப்புறம் கருப்பாயிரும். நம்ம பொடியை போட்டு ஒரு ஒரு செகண்டில் நம்ம தண்ணியை தூக்கி ஊற்றிடணும். இப்போ மீன் குழம்பு தக்கன நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு. இனிமேல் குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். குழம்பு வந்து நம்ம கிழங்கா மீன் குழம்பு இது. இப்போ இது வந்து நல்லா கொதித்து வற்றி வரட்டும். நம்ம கிழங்கா மீன் குழம்பு வச்சுட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருக்கு.
இது வந்து கொஞ்சம் முள்ளாக இருக்கும், வாழை மீன் மாதிரி இருக்கும். வாழை மீன் சாப்பிட்டவங்களுக்கு இந்த மீன் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். புதுசாக இந்த மீன் சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் முள்ளாக தெரியும். ஆனால் இதில் தான் சத்தே இருக்குது. நல்லா துண்டு துண்டாக நல்லா சூப்பராக கிடக்கு. மீன் வந்து கரையாது. நம்ம வந்து நல்லா குழம்பு கொதிச்ச பிறகு தான் போடணும். நம்ம கடலுக்கு பக்கத்தில் நம்ம இருக்குது, நம்ம வீடு இருக்குன்னா நம்ம உடனே பிடிச்சிட்டு வந்து குழம்பு இல்லை மசாலா எல்லாமே போட்டு அடுப்பில் வச்சு நம்ம இறக்கிடலாம். அது வந்து எவ்வளோ நேரம் வந்தாலும் மீன் உடையாது. இது நம்ம வந்து ரொம்ப தூரம் இருக்கிறதுனால மீன் வர்றதுக்கே ரெண்டு நாள் ஆயிரும். உடனே பிடிச்சி கொண்டு வர முடியாது. மீன் வந்து கொஞ்சம் ஐஸு வச்சு வர்றதுனால நம்ம குழம்புல போடும்போது உடஞ்சிரும். குழம்பு நல்லா கொதிக்க வச்சு இறக்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம மீனை போடணும். ஃபஸ்ட்டே மீனை போட்டோம்னா முள்ளு முள்ளாக கலண்டுரும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். குழம்பு நல்லா ரெடி ஆகிக்கிடுச்சு. இது வந்து நமக்கு மீன் குழம்புங்கும் போது ரெண்டு நேரத்துக்கு வச்சுக்கலாம். சாப்பிட்டதோ மிச்சம் இருந்துச்சுன்னா இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும். நல்லா கொண்டா கொண்டான்னு இழுக்கும். பிள்ளையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க தோசை சுட்டு கொடுத்தோம்னா. மீன் குழம்பு ஆறுனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய குழம்பு மறுநாளைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பழைய கஞ்சிக்கெல்லாம் அந்த மிளகாய் தக்காளி மீன் இது மீன் இருந்தாலும் சரி தான் இல்லாட்டாலும் சரி தான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு பழைய கஞ்செல்லாம் நல்லாவே நமக்கு குடிக்க தோணும். இந்த மாதிரி இந்த மீன் வந்து முள்ளாக இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த கிழங்கா மீன் நல்ல சத்தான மீன் இதுதான். நம்ம நெய் மீனை விட நமக்கு வந்து இதுதான் நல்லா சத்து. வாழை மீன் இது மீன்லாம் முள் எந்த மீனில் நிறையா இருக்கோ அந்த மீன் தான் நம்ம உடம்புக்கு நல்லது. ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது நம்ம பார்த்து கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி தான் கொடுக்கணும். முட்டை கூட ஆம்லேட் போட்டு கொடுக்கலாம். மீனை வந்து பெரிய ஆளுக்கு முள் பார்த்து சாப்பிட தெரிஞ்சவங்க சாப்பிட்டுக்கலாம். முள் பார்த்து சாப்பிட தெரிலன்னா நமக்கு அந்த மீனை வந்து சாப்பிடாம விட்டுறது நல்லது. ஆனால் தொண்டைக்குள்ள அந்த மீன் மாட்டிக்கிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இது வந்து முள் வந்து வளையும். டக்குன்னு ரொம்ப வலுவாலாம் குத்திக்கிறாது மற்ற மீன் மாதிரி. வெலை மீன் இதுகெல்லாம் முள் வந்து வலுவாக இருக்கும். இந்த கிழங்கா மீன் சாலை மீன் இதுகளெல்லாம் வந்து முள் வாழை மீன்லாம் முள் வந்து வலுவாக இருக்காது. தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிடுச்சுன்னா அழுத்தும், பாதிப்பு இருக்காது. ஆனால் நம்ம தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன செய்வீங்க, சோறை வந்து நல்லா குழஞ்ச சோறாக ஒரு கொலக்கட்டை புடி எடுத்து கடக்குன்னு முழுங்கிருங்க, முள் உள்ளே போயிடும். அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் சாப்பிட்றலாம். வாழைப்பழத்தை வந்து நிறையா கடித்து அப்படி கடக்குன்னு முழுங்கிடணும். முழுங்கிட்டோம்னா அந்த முள் அப்படியே உள்ளே போயிடும். அது வந்து பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இருக்காது. பார்த்து சாப்பிடுங்க. இந்த மீன் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமுக்கி விட்ருங்க.